இல்லை மழை கட்டில ஷூட்டிங் வீடியோ எடுக்க வந்தோம்.
கடுமழை.
காடு மழை, ஏவிட்ட மழை கட்டிடா.
ம்.
என்ன செய்யணும்னு தெரில மக்களே. வீடியோ எடுக்க வந்தாலே மழை பெய்யுது. என்ன செய்யுன்னு தெரியல
எங்க நேரமா இல்ல வீடியோ பாக்குற உங்க நேரமான்னு தெரியல.
மக்களே. மக்களே அப்புறம் முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து துண்டு போட்டனால மாலை போட்டுருக்கான்னு நினைக்கல. நல்லா கடா இறைச்சி வச்சு தின்னுட்டு வந்துட்டு டவலை ஊற்றி போட்டு படம் வச்சுட்டு தெரியும்.
மாலை போடல. சீக்கிரம் வேற அடிக்க.
வேலை முடிஞ்சாவே அப்படி திரும்ப இந்த பையன் கேமரா தட்டி விட்டுட்டான். எங்க கண்ட்ராக்கு வந்துட்டு இருக்காரு. ஒரு 200 ரூவா தந்தாருன்னா ஒரு குவார்டர் 1000 அந்த ஒன்று போட்டுட்டு போகலான்னு பார்த்தோம். சும்மா சொன்ன மக்களே, அந்த பழக்கெல்லாம் நமக்குள்ள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமா, நாம தண்ணி அடிக்க மாட்டோம், குவார்டர் மட்டும் அடிப்போம்.
நாளையில போட்டு பறக்கலாம். இவ்வளோ இடத்த எதுக்கு சும்மா விட்டுருக்கு? ஃப்ரேம் இங்கே வைக்க இங்கே கொண்டு வச்சுட்டு இருக்கான்.
சரி சரி சரி.
இது டிஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நேற்றே தான் வாங்கினேன், 25 ரூபா.
ஆமா,
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சொல்லுங்க, வாங்கிக்கலாம்.
இது வந்து 30 ரூபா டவல், 30 ரூபா.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டார் அண்ணன் தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் அப்படியே நம்பிடுறாங்க. அவர் அங்கே ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு.
அவர் ஷூட்டிங்ல இருப்பாரு.
என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் இங்கே காங்கிரீட் நடந்துட்டு இருக்கு.
இப்ப நாங்க கொத்தையில வந்திருக்கோம்.
காங்கிரீட் கேமரா அங்கங்கே வளைச்சு ஆட்ட கை ஆடு போயிருக்கு.
காங்கிரீட்டா கையாடு கடன் அடியெல்லாம் இருக்கு அழகு.
கொஞ்சம் திரும்பி மக்களே மக்களே, இன்னைக்கு ஒரு புடி இப்படி இப்படிதான் பிடிக்கணும். இப்படி கொழுக்கட்டை புடி, கொழுக்கட்டை புடி.
இப்படி இப்படி பிடிக்கணும்.
வாழ்க்கையெல்லாம் வெறும் வேலைக்கு மாட்டேங்க சரிவா.
டேய், மழை நேரத்துல உறங்கியலா வெளியே வரலாம், கமெண்ட்ல சொல்லுங்க. கன்னியாகுமரி கன்னியாகுமரி நம்ம தான்.
இருக்கு பிடிச்சி
டேய்,
கேமரா ஒழுங்கு தெரியும் இப்போ கரைக்கிறான். இது பரவாயில்ல, கொஞ்சம் கலராக அப்படின்னா ஃபேஸ்க்கு ஒரு க்ரீம் வேற போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க.
வெள்ளையாவதுக்கு ஏதாவது கிரீம்னா சொல்லுங்க.
உண்டு மண்ணள்ளி ராவிட்டு படுத்துருங்க.
போதும்.
கரிஞ்சிருது நாளி. நான் வடிவில் கிட்ட போய் எடுத்தோம்னா மக்கா நீங்க ஒருத்தனை வாங்கினோடனே கேமரா தெரியும்.
மண்ணள்ளி ராவா. நம்ம Soona Paana வந்து வடிவேலுக்கு தம்பின்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கான், பட்டம் வாங்கியிருக்கான்.
சரி
அடுத்த வாரம் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க.
சத்தமுடால இங்க. ஆமா ஆமா வாகனம் பார்த்தோம்.
வாயில
இங்க பார்க்குற இங்க ஏகப்பட்ட மழை எட்டில. எங்க ஊர்ல மழைனா மழை, ஏகப்பட்ட மழை மக்களை கண்ணெல்லாம் சுத்திருக்கு.
கடுமழை.
நேரத்தை போட்டு போகாது தெரியல. இல்ல சும்மா சொன்னேன், சும்மா காமெடி சொன்னேன். நமக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
நம்ம காமெடி.
சரி இப்போ வீட்டில் 10 நிமிஷத்துக்கு விளாகாக போட்டுருக்கேன் மக்களை.
நம்ம அங்க 2 நிமிஷம் தாண்டி போகு. சரி, ஓகே.
விளாக் பார்க்க மேட்ரு கிடையாது.
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப். அப்பந்தான் இங்கே கஜனா வந்தால் தான் இங்கே இனி வீடியோ ஓடும்.
அது கஜானா 5 ரூபா கஜானா இல்ல, இது பெரிய கஜானா.
சம்பளம் கொடுக்க முடியல வரும்பொழுது இருக்கு மக்களே.
ஆமா,
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஃப்ரூட்டு, ரொம்பவும் மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடியது. எங்கள் ஊரில் சம்முன்னு இருக்கும்.
புளிச்சு கிடக்கும், இனிச்சு கிடக்கும். பாக்குறீங்களா?
தெரியுதா உங்களுக்கு? சக்கப்பழம்.
பின்னாடி பேரு ஒண்ணு பழுத்து கிடக்கு பாத்தியா?
இதுக்கு பேர் தான் நாங்கள் சக்கப்பழம்னு சொல்லுவோம்.
சக்க பழம்னு சொல்லுவாங்க. இதுக்கு இங்கிலீஷ் நேம் என்ன தரேன், அண்ணாச்சி ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க.
ஜாக் ஃப்ரூட்ல இங்கிலீஷ் தெரியாதவங்க கூட்டு வந்தால் மக்களை இப்படி தான் இருக்க முடியுது.
ஜாக் ஃப்ரூட்டா? எவ்வளோ அஞ்சு கடை.
பார்த்துருங்க, 5 கடாய் வீட்டு பேர் ரெண்டாக்கிறணும்னா 4 பொண்டாட்டி 8 பிள்ளைகளுக்கு ஆகும். நல்ல சிரிப்பாங்க. அடுத்து இது என்ன வந்தாச்சு, நம்ம கன்றாக்காரர்
ஏய், கன்றாக்காரர் அண்ணாச்சி இவ்வளவு நேரம் வேலை செஞ்சுட்டு எங்களை வேலையை விட்டு வந்தாரு.
என்ன கன்றாக்க வந்தாச்சு.
இங்க
இனி அவர்கிட்ட 200 ரூபாய் ஆட்டையை போடுறோம், கட்டிங்க போடுறோம், உறங்குறோம்.
ஆனா தலைவர் மாலை போட்டிருக்காரு. ஆனா தலைவர் வந்து கட்டும் பாதையில இருக்காரு.
டேய் டேய் அப்படியே கேமரா திரும்ப, அப்படியே கேமரா திரும்ப.
பாத்துக்கிட்டான், வேலைக்கு வந்தானோடா, வேலைக்கு வாரியலா வாரியலான்னு தெரியல.
யாரு சார் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
பைசா பத்தியெல்லாம் இன்னைக்கு சரியான வேட்டை,
2 ரூபா இருந்தா வேணா
சொல்லுங்க. 1 2 கரெக்டா.
இன்னைக்கு சரியான வேட்டை.
இன்னும் கடாயை உரிச்சு ரெண்டா வெட்டி ஏழா தின்னுடலாம்.
கிடா
இப்போ என்ன பைசா உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 1லேருந்து 10க்குள்ள ஒரு நம்பரை போடுங்க.
வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
நாங்கள் குலுக்கி எடுப்போம்.
ஆமா
குலுக்கையில கிடச்சுன்னா உங்களுக்கு தான், நீங்க தான் வின்னர். பைசா வாங்கிட்டு வரீங்களோ? இந்த பைசா அவர் வாங்கிட்டு போயிடுவாரு. இது அவர் கன்றாய் கொடுக்கக்கூடிய பைசா.
ஆமா.
சரியா? தப்பா நினைக்காங்க. உங்களுக்கு பைசா உண்டானா?
இவனும் கல்லணும் இவனும் நம்பாதுங்க. சத்தியமா சொல்ல இவனும் பெரிய பிராடு. ரெண்டு பேரும் பெரிய பிராடு.
கன்றாக்கு சும்மா இரும்பி.
நம்மகிட்ட இருந்து 200 ரூபா வாங்கிட்டு 2 நாள் நம்மள திரும்பி பார்க்க மாட்டாங்க. அடுத்து 500 ரூபா நம்மகிட்ட இருந்தா நம்ம பக்கம் வருவானு, இல்ல நம்ம பக்கம் வர மாட்டாங்க.
ஆமா,
ஏ சீனு, நான் அப்படி சொல்ல.
வாழ்க்கை தான், வாழ்க்கை தான்.
கம்பெனி சீக்கிரட்டா வெளியே சொல்லாத திரும்பி.
இந்த பைசா வந்தாரு, பைசா தந்தாச்சா?
பணம் இருந்தா வருவானு.
எங்க அண்ணன் வந்து நல்ல ஒரு அண்ணன். நாங்கள் டெய்லியும் காலத்தை கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி தருவோம். மத்தியானம் கடா இறைச்சி வாங்கி தருவோம். அடுத்து என்னன்னா பிள்ளைகள பார்க்கவும்
கிடா எனக்கு கஞ்சிக்கு வழி இல்ல, அவனுக்கு கிடா இறைச்சி.
அது இல்லை மக்களை. இப்போ என்ன தெரியுமா, எங்க அண்ணனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு தேடிட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
தேடலானே மாலைக்கு போயிட்டு வந்தோன்னு கல்யாணம்ல.
ஆமா,
நீங்க ஏதாவது பிள்ளைகளை பார்க்கல அண்ணனை லேசா பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன அப்படி பார்த்தா ஓடிடுவாரு.
அண்ணனை பிடிச்சவங்க கரெக்டா மொட்டத்திலேயே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா?
இங்க உங்களுக்கு வரோம் பைசா டாஸ்க்கு. அண்ணனு கல்யாணத்தன்னைக்கு உங்க எல்லாத்தையும் கூடுவேன். ஏக்கு தெரியுமா?
ஆளுக்கு கல்யாணத்தன்னைக்கு
ஏழை பறக்க ஆள் இல்ல. சும்மா சும்மா காமெடி காமெடி.
இந்த அண்ணனை
யூடியூப்ல வரும்போது வீடியோ
எங்க அண்ணன் பேர் வந்து யாருன்னா வீரப்பன். நம்ம
வீரப்பனு மீச இருக்கு, நம்ம மீச இல்ல.
மீச இருக்குல்ல, தாடி
நாடாய்.
தாடி.
இருக்குல்ல, வீரப்பன் இருக்க ஃபேமிலி தான் அது. வந்து நீங்க அண்ணனுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். அடுத்த எப்போ மாசி கொடைக்கு, மாசி கொடைக்கு கல்யாணம்.
அடுத்த வருஷம் 36 வருஷம் என்ன ஆகும்?
36 வருஷம்.
வயசு இப்போ வந்து 90 ஆகும். 110ல கல்யாணம் பண்ணிடலாம்.
ஆமா,
என்ன பைசா வச்சுக்கினேன் அவரை கொண்டு போயிட்டோம்னா அவரை அடிச்சு விட்டா வீட்டுக்கு வந்துடும் அந்த இறங்கி. சரி மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சவங்க
அப்போ
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் உங்கள் சூனா இந்த மாதிரி வீடியோ ஏதாவது சும்மா கலப்பல கலப்பலன்னு பேச ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. கலப்பல கலப்பலன்னு பேசுனாங்களா?
ஏன்னா
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என்னது பிடிச்சிருக்கா
வீக்கில் ஒன் டே வந்து வீடியோ எடுக்க போவோம். அப்போ அது மாதிரி வந்த டைமில் இப்படி ஒரு விளாக் போட்டால் நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. டாடா பாய்.
எங்களுக்கு
கமெண்ட்ல சொல்லுவியலா?
நீங்க எங்களுக்கு நீங்க லைக் பண்ணுங்க, சரியா? உங்களை நாங்க நீங்க லைக் பண்ணாலுக்கு நாங்க தேடி ஐயப்பா கொண்டு உங்க கூட சேர மாட்டேன், தள்ளி உங்களை.
சரி சரி, பிள்ளைக்கு காட்டுறோம். இந்த மாலை போட்டிருக்காரு அப்பா. டீ வாங்கி டீ. சரி, டீ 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 குடி வரும்.
சாமி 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 சாமி.
டாடா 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 அமைச்சு வை.
டாடா பாய்.
ஆ மக்களை பாப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, tata.